ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் டியூன் க்ரீம் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நைட் க்ரீம் தாங்க. இது நைட் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜஸ்ட் கொஞ்சமாக க்ரீம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மசாஜ் மாதிரி, இந்த க்ரீம் வந்து நம்ம மசாஜ் மாதிரி கொடுக்கவே கூடாதுங்க. சும்மா நம்ம ஃபேஸில் வந்து ஃபேஸ் பேக் போடுறப்ப எப்படி போடுறோமோ அதை மாதிரி லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு காலையிலே வாஷ் பண்ணினீங்கன்னா ஃபேஸ் நல்லா ஒரு பிரைட்டாக ஒரு 7 டேஸ்க்குள்ளே நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஒயிட்னிங் ஆயிருங்க. ஃபேஸ் நல்லா கலராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா இது வந்து 599. இது வந்து அமேசானில் கிடைக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் அண்ட் டர்மரிக் ரெண்டுமே நல்லா சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான். இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறப்ப ஃபேஸில் உள்ள கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், பிக்மெண்டேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவன் டோனாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கீழே, வாய்க்கு கீழேலாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி கருப்பெல்லாம் போய் ஃபேஸ் நல்ல ஒரு ஈவன் டோனாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நாங்கள் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறப்ப தான் அதோட பெனிஃபிட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க இது யூஸ் பண்ண வேணாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் வந்து 7 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு ஃபேஸை நல்ல ஒரு லுக்கு, நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும்னா இல்லைங்க. ஒரு 10 அண்ட் 20 டேஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறப்ப தான் ஃபேஸ் நல்ல ஒரு சூப்பரான லுக்குக்கு வரும். நம்ம ஃபேஸில் நல்ல ஒரு ஈவன் டோனாக வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.